நம்ம diabetes கண்ட்ரோலில் time in range or glycemic variability அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி HbA1c இருக்கலாம். ஒருத்தருக்கு வந்து 7, இன்னொருக்கும் 7. ஆனால் 7 இருக்க ஃபஸ்ட்டு பர்சனுக்கு சுகர் வந்து ஃபாஸ்டிங்கில் அரௌண்ட் 120, சாப்பிட்டதுக்கப்புறம் 180 அந்த மாதிரி இருக்கலாம். செகண்ட் பர்சனுக்கு ஃபாஸ்டிங்கில் 50 60ன்னு இருக்கலாம், போஸ்ட் பிராண்டியல் 230 240ன்னு இருக்கலாம். அவருக்கும் HbA1c 7ஆக தான் காட்டும். ஆனால் ரெண்டு பேரோட glycemic variability ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது நபருக்கு சுகர்னால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அது மாதிரி இந்த நம்ம ஃபுட் பேட்டர்னில், எக்ஸசைஸ் பேட்டர்னில் ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிறது இந்த கிளைசிமிக் வேரியபிலிட்டியை குறைக்கும். ஸோ அதனால தான் ஒரு யூனிஃபார்ம் லைஃப் ஸ்டைல், ஃபுட்டு ஒரே மாதிரி, எக்ஸசைஸ் ஒரே மாதிரி, டேப்லெட் ஒரே மாதிரி, இன்சுலின் ஒரே அளவுன்னு போடும்போது இந்த கிளைசிமிக் வேரியபிலிட்டி வந்து ரொம்ப இருக்காது. ஸோ காம்ப்ளிகேஷன்ஸ், சுகர்னால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும்.